அப்பா, பணம் அனுப்பிட்டேன்ப்பா.
ஆ, வந்துருச்சுமா. ஆ, நியூ ஜெர்சிலேருந்து உங்க அத்தை.
ஓ,
எவ்வளவு தூரத்துல இருந்தாலும் அதே அன்பு, அதே பாசம்,
அதே சிட்டி யூனியன் பேங்க். அவ மாறவே இல்லை. காரணம்
டெக்னாலஜில ஃபாஸ்ட், கஸ்டமர் கேர்ல பெஸ்ட்.
ம்.
அதான் சிட்டி யூனியன் பேங்க்.
வாடிக்கையாளர்களின் அன்பான ஆதரவுடன் நூற்றி இருபது வருடங்களை கடந்த மகத்தான சாதனை. சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான.
வணக்கம். டிடி தமிழ் பிரைம் டைம் செய்திகளுக்காக லலிதா சுரேஷ். தலைப்புச் செய்திகள். செமி கண்டக்டர் துறையில் வருங்காலத்தை கட்டமைக்க இந்தியா தயாராக உள்ளது. செமிகான் இந்தியா மாநாட்டை தொடங்கி வைத்து பிரதமர் narendramodi உரை. இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதலாவது செமிகண்டக்டர் சிப் பிரதமரிடம் வழங்கினார் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ். இந்தியாவின் முதலாவது செமிகண்டக்டர் சிப் வெளியிடப்பட்டுள்ள இன்று வரலாற்று சிறப்புமிக்க நாள். மத்திய இணையமைச்சர் எல் முருகன் பெருமிதம். அரசியலுக்கு தொடர்பில்லாத தமது தாயாருக்கு காங்கிரஸ், ஆர்ஜேடி கட்சிகள் அவமதிப்பு. ஜீவிகா நிதி தொடக்க விழாவில் பிரதமர் வேதனை. ஜன்தன் கணக்குகள் மூலம் நாட்டின் கடைக்கோடி மக்களுக்கும் வங்கி சேவை கிடைத்துள்ளது. சிட்டி யூனியன் வங்கியின் நூற்று இருபதாவது ஆண்டு கொண்டாட்டத்தில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பெருமிதம். ஜிஎஸ்டி வரி விதிப்பில் மேற்கொள்ளப்படும் சீர்திருத்தம் சிறு தொழில்களுக்கு உதவும். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தகவல். ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் பணிகள் நிறைவடைந்த பின்னர் மாதாந்திர மின்கட்டண கணக்கெடுப்பு நடைமுறைக்கு வரும். அமைச்சர் சிவசங்கர் தகவல்.
நடப்பாண்டில் ஆறாவது முறையாக நிரம்பியது மேட்டூர் அணை. கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை. ஆப்கானிஸ்தான் நிலநடுக்கத்தில் பலியானோர் எண்ணிக்கை ஆயிரத்து நானூறை தாண்டியது. மீட்பு பணிகள் தீவிரம். சர்வதேச இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வு. ஆஸ்திரேலிய வேகப்பந்து வீச்சாளர் மிச்சல் ஸ்டார்க் அறிவிப்பு. விரிவான செய்திகள். இந்தியாவின் மிகச்சிறிய சிப் உலகில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்று பிரதமர் narendramodi கூறியிருக்கிறார். புதுதில்லியில் செமிகான் இந்தியா இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மாநாட்டை இன்று தொடங்கி வைத்து பேசிய அவர், உலகம் இந்தியாவை நம்புவதால் செமிகண்டக்டரின் வருங்காலத்தை கட்டமைக்க இந்தியா தயாராக உள்ளது என்று குறிப்பிட்டார். ஒரு காலத்தில் எண்ணெய் கருப்பு தங்கம் என்று கூறப்பட்டது போல் தற்போது சிப்கள் புதிய டிஜிட்டல் வைரங்களாக கருதப்படுகிறது என்று அவர் கூறினார். கடந்த நூற்றாண்டை எண்ணெய் வடிவமைத்தது போல இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டை சின்னஞ்சிறு சிப்புகள் உருவாக்குவதாக பிரதமர் தெரிவித்தார். உலகளாவிய செமிகண்டக்டர் சந்தை வரும் ஆண்டுகளில் ஒரு டிரில்லியன் டாலரை தாண்டும் என மதிப்பிடப்பட்டுள்ளதாக கூறிய narendramodi, இந்த சந்தையில் இந்தியாவுக்கு பெரும் பங்கு இருக்கும் என குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்து பத்து செமிகண்டக்டர் திட்டங்களில் பதினெட்டு பில்லியன் டாலர் முதலீடு செய்யப்பட்டுள்ளதாக பிரதமர் தெரிவித்தார்.
आज सेमीकंडक्टर्स का ग्लोबल मार्केट छह सौ बिलियन डॉलर्स तक पहुंच रहा है और अगले कुछ साल में ये वन ट्रिलियन डॉलर को भी पार कर जाएगा। और मुझे विश्वास है, भारत जिस तेजी से सेमीकंडक्टर सेक्टर में आगे बढ़ रहा है, इस वन ट्रिलियन मार्केट शेयर में एक अहम हिस्सा भारत का रहने वाला है। साल दो हज़ार इक्कीस में हमने सेमिकॉन इंडिया प्रोग्राम शुरू किया। साल दो हज़ार तेईस तक भारत का पहला सेमीकंडक्टर प्लांट अप्रूव हो गया। साल दो हज़ार चौबीस में हमने कुछ और प्लांट्स अप्रूव किए। साल दो हज़ार पच्चीस में हमने पांच और प्रोजेक्ट्स क्लियर किए। कुल मिलाकर सेमीकंडक्टर के दस प्रोजेक्ट्स में अठारह बिलियन डॉलर यानी डेढ़ लाख करोड़ रुपए से अधिक का इन्वेस्टमेंट हो रहा है।
செமிகான் இந்தியா மாநாட்டில் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் செமிகண்டக்டர் சிப்பை மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வெளியிட பிரதமர் narendramodi அதனை பெற்றுக்கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய அஸ்வினி வைஷ்ணவ் கொந்தளிப்பான காலகட்டத்தில் இந்தியா வளர்ச்சியின் கலங்கரை விளக்கமாக திகழ்வதாக குறிப்பிட்டார். குறுகிய காலத்தில் செமிகண்டக்டர் துறையில் உலகையே இந்தியாவை நோக்கி பார்க்க வைத்துள்ளோம் என்றார் அவர். ஐந்து செமிகண்டக்டர் யூனிட்டுகளின் கட்டுமான பணிகள் வேகமாக நடந்து வருவதாக தெரிவித்த அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பிரதமர் மோடிக்கு இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் சிப்பை வழங்கியுள்ளதாக கூறினார். உலகளாவிய கொள்கை குழப்பம் மிகப்பெரிய நிச்சயமற்ற தன்மையை உருவாக்கியுள்ளதாக தெரிவித்த அமைச்சர் இந்த கொந்தளிப்பான காலங்களில் இந்தியா நிலைத்தன்மை மற்றும் வளர்ச்சியின் கலங்கரை விளக்கமாக நிற்கிறது என்றும் கூறினார். இந்தியா நிலையான கொள்கையை கொண்டுள்ளதால் அனைவரும் இந்தியாவுக்கு வர வேண்டும் என்று அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கேட்டுக்கொண்டார்.
In a short span of three and a half years, we have the world looking at India with confidence. Today, construction of five semiconductor units is going on at a rapid pace. Pilot line of one unit is completed, and we just presented the first Made in India chip to Honorable Prime Minister. And now the manufacturing facilities which are getting developed in India will give you a unique advantage. You will grow with India's growth. I would like to reiterate what our Prime Minister said at Semicon twenty twenty-four. Our Prime Minister had said, when chips are down, you can bet on India. The recent Q one growth of seven point eight percent is a proof of what our Prime Minister said. India is a dynamic economy full of resilience and potential.
இஸ்ரோவின் செமிகண்டக்டர் ஆய்வகத்தில் உருவாக்கப்பட்ட விக்ரம் சிப் வெளியிடப்பட்டுள்ள இன்றைய தினம் இந்தியாவுக்கு வரலாற்று சிறப்புமிக்க நாள் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். இது குறித்து சமூக ஊடக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்த சிப் பிரதமருக்கு செமிகான் மாநாட்டில் வழங்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். பிரதமர் narendramodi யின் தொலைநோக்கு தலைமையின் கீழ் இந்தியா அதிவேகமாக வளர்ந்து வருவதை இது பிரதிபலிப்பதாக அவர் கூறியுள்ளார். இந்த செமிகண்டக்டர் சிப் வெளியிடப்பட்டுள்ள சம்பவம் இந்தியா உலகில் வளர்ந்து வரும் புத்தாக்கம் மற்றும் வளர்ச்சி மையமாக திகழ்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். அரசியலுக்கு தொடர்பில்லாமல் நூறு ஆண்டுகள் வாழ்ந்து இவ்வுலகை நீத்த தமது தாயாரை பீகார் மாநிலத்தில் காங்கிரஸ் ஆர்ஜேடி மேடையில் அவமதித்துள்ளதாக பிரதமர் narendramodi வேதனை தெரிவித்துள்ளார். பீகார் ராஜ்ய ஜீவிகா நிதிசாக் சகாரியா சங்கத்தை மெய்நிகர் முறையில் திறந்து வைத்த பிரதமர், தமது அன்னை தம்மை விட்டு பிரிந்ததால் தம்மால் கோடிக்கணக்கான அன்னையருக்கு சேவை புரிய முடிந்ததாக அவர் கூறினார். எதிர்க்கட்சிகள் தமது தாயை மட்டும் அவமதிக்கவில்லை என்றும் இந்த நாட்டின் அனைத்து தாய்மார்களையும் சகோதரிகளையும் அவமதித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த அவமதிப்பு சில அன்னையர்களின் கண்களில் கண்ணீரை வரவழைத்ததை தம்மால் பார்க்க முடிந்தது என்றும் இது மிகவும் கவலைக்குரிய வேதனை அளிக்கும் விஷயம் என்றும் பிரதமர் தெரிவித்தார்.
मां ही तो हमारा संसार होती है, मां ही हमारा स्वाभिमान होती है। इस समृद्ध परंपरा वाले बिहार में कुछ दिन पहले जो हुआ उसकी मैंने कभी कल्पना तक नहीं की थी। किसी बिहार के मेरे भाई बहन ने कल्पना नहीं की होगी, हिंदुस्तान के किसी व्यक्ति ने कल्पना नहीं की होगी। बिहार में आरजेडी कांग्रेस के मंच से मेरी मां को गालियां दी गई। ये गालियां सिर्फ मेरी मां का अपमान नहीं है, ये देश की मां, बहन, बेटी का अपमान है।
இதனிடையே பிரதமரின் தாயாரை காங்கிரஸ் ஆர்ஜேடி கட்சிகள் அவமதித்திருப்பதை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் கண்டித்துள்ளார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் இந்த அவமரியாதை பிரதமரின் தாயாருக்கு மட்டுமல்ல என்றும் இந்தியாவின் ஒவ்வொரு தாய், சகோதரி மற்றும் மகள்கள் மீதான அவமதிப்பு என்றும் குறிப்பிட்டுள்ளார். நமது கலாச்சாரத்தில் தாயார் என்பவர் உயரிய மரியாதைக்கு உரியவர் என்றும் பாரம்பரிய செழுமைமிக்க பீகாரில் நடந்திருக்கும் இந்த சம்பவம் முற்றிலும் துரதிருஷ்டவசமானது என்றும் அவர் கூறியுள்ளார்.
இந்திய பொருளாதாரம் தொடர்ந்து முன்னேறி வருவதாகவும் உலகின் அதிவேகமாக வளரும் நாடாக இந்தியா உள்ளது என்றும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கூறியுள்ளார். சென்னையில் நடைபெற்ற சிட்டி யூனியன் வங்கியின் நூற்று இருபதாவது ஆண்டு விழாவில் கலந்து கொண்ட அவர் மத்திய அரசின் பல்வேறு திட்டங்களால் நாட்டின் ஒவ்வொரு குடிமகனும் நிதி ரீதியாக அதிகாரம் பெற்றுள்ளதாக கூறினார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு வங்கித்துறை முக்கிய பங்கு வகிப்பதாக கூறிய அவர் மக்களுக்கான திட்டங்களை அறிவித்ததற்காக மத்திய நிதியமைச்சரை பாராட்டினார். சிறு குறு கடன்கள், காப்பீடு உள்ளிட்ட நிதி சேவைகள் கிராமப்புறங்களில் உள்ள மக்களுக்கும் சிறப்பான முறையில் கொண்டு சேர்க்கப்பட்டுள்ளதாக குடியரசுத் தலைவர் தெரிவித்தார். ஜன்தன் வங்கி கணக்குகள் மூலம் நாட்டின் கடைக்கோடி மக்களுக்கும் வங்கி சேவை சென்றடைந்துள்ளதாக அவர் கூறினார்.
Payment banks, digital wallets, and banking correspondents have taken financial services to the doorsteps of remote villages. Despite progress in this area, several challenges are still faced in terms of digital literacy, internet access, and financial awareness. With combined efforts of all stakeholders, people can be better integrated with banking services through technology and digital and financial literacy.
முன்னதாக இரண்டு நாள் பயணமாக சென்னை வந்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு விமான நிலையத்தில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஆளுநர் ஆர் என் ரவி, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் குடியரசுத் தலைவரை வரவேற்றனர். விரைவில் அறிவிக்கப்படவுள்ள ஜிஎஸ்டி வரி விதிப்புக்கான அடுத்த தலைமுறை சீர்திருத்தம் சிறு தொழில்களுக்கு உதவும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கூறியுள்ளார். சிட்டி யூனியன் வங்கி விழாவில் கலந்து கொண்டு பேசிய அவர் இந்த சீர்திருத்தங்களால் வரி விதிப்பு முறை மேலும் எளிதாகும் என்று கூறினார். இதனால் குறிப்பாக புத்தொழில் நிறுவனங்கள், குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் மீதான வரிச்சுமை குறையும் என்று அவர் தெரிவித்தார். கடந்த பதினெட்டு ஆண்டுகளில் முதன்முறையாக இந்தியாவில் நீண்டகால கிரெடிட் மதிப்பு அதிகரித்துள்ளதாக குறிப்பிட்டார். நாட்டை கட்டமைப்பதில் தனியார் வங்கிகளின் பங்கு முக்கியமானது என்று கூறிய அவர் கடந்த மாதத்தில் பணவீக்க விகிதம் எட்டு ஆண்டுகளில் மிக குறைந்த அளவாக பதிவாகியுள்ளது என்று தெரிவித்தார். பிரதமர் narendramodi யின் தலைமையின் கீழ் நாடு பொருளாதாரத்தில் எழுச்சியுடன் உருவெடுத்து வருவதாகவும் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார்.
We are advancing on India towards Viksit Bharat twenty forty-seven. All the banks are called upon to not only expand credit, but also provide momentum for infrastructure development, ensure timely and need-based funding for M S M Es, bringing the unbanked into the fold of formal banking, meeting diverse requirements where the support of banking channels is vital. The guiding principles for this transformation.
நீடித்த இலக்கு வாக்குறுதியை நிறைவேற்றும் விஷயத்தில் ஜி இருபது நாடுகளில் இந்தியா சிறந்த நாடாக திகழ்கிறது என்று மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இந்திய தொழில் கூட்டமைப்பு இருபதாவது உலகளாவிய நீடித்த இலக்கு உச்சி மாநாட்டில் பேசிய அவர், கார்பன் உமிழ்வை குறைக்கும் நடவடிக்கையில் பிரதமர் narendramodi முக்கிய பங்காற்றி இருப்பதாக தெரிவித்தார். நீடித்த வளர்ச்சி இலக்குகளை அடைவதில் இந்தியா தொடர்ந்து உறுதியுடன் உள்ளதாகவும், நாட்டின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி இலக்கு கடந்த இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு முதல் ஐந்து மடங்கு அதிகரித்துள்ளதாகவும் கூறினார். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி இலக்குகளை குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னதாகவே இந்தியா எட்டியிருப்பதாகவும், ஐம்பது சதவீத எரிசக்தி நிறுவுத்திறன் ஏற்கனவே நிறுவப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டு வாக்கில் ஐநூறு ஜிகாவாட் மின்சாரத்தை உற்பத்தி செய்ய இந்தியா இலக்கு நிர்ணயித்துள்ளது என்று பியூஷ் கோயல் தெரிவித்தார்.
With Make in India products, powering away to self-sustainable and self-reliant manufacturing, so that Make in India products help us in this journey. Our supply chains are resilient. We are not at the mercy of any other country choosing to switch on or switch off the tap, making India Atmanirbhar, self-reliant, building the confidence of young India.
பாரத ராஷ்டிர சமிதி கட்சி நிறுவனரும் தெலங்கானா முன்னாள் முதலமைச்சருமான சந்திரசேகர் ராவின் மகளும் அக்கட்சியின் எம்எல்சியுமான கவிதா கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். கட்சி விரோத நடவடிக்கைகளுக்காக இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக கட்சியின் ஒழுங்கு நடவடிக்கை குழு தெரிவித்துள்ளது. தெலங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியுடன் சந்திரசேகர ராவின் உறவினர்கள் ஹரீஷ் ராவ், சந்தோஷ்குமார் ஆகியோர் நெருங்கிய தொடர்பு வைத்திருப்பதாக கவிதா குற்றம் சாட்டியிருந்தார். மதுபான ஊழல் வழக்கில் கடந்த ஆண்டு கைது செய்யப்பட்ட கவிதா அண்மை காலங்களில் கட்சிக்கு எதிராக கருத்து தெரிவித்து வந்ததாக கூறப்படுகிறது. சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
நாடு முழுவதும் நடந்த முக்கிய நிகழ்வுகள், மக்கள் கவனத்தை ஈர்த்த அறிவிப்புகள், ஏழு நாட்களின் ரீவைண்ட், துல்லியமாக அரை மணி நேரத்தில். இது இந்தியா இந்த வாரம். ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் இரவு ஏழு முப்பது மணிக்கு உங்கள் டிடி தமிழ் தொலைக்காட்சியில்.
தாத்தா, உங்க கல்யாண போட்டோ எங்க இருக்கு?
அதெல்லாம் அவருக்கு தெரியாது. ஆனா அவரோட சிட்டி யூனியன் பேங்க் முதல் பாஸ்புக் மட்டும் பத்திரமா வச்சிருப்பார், ஞாபகமா.
இருக்காதா பின்ன? ஐம்பது வருஷமா தானே நீ எனக்கு ஒய்ஃபு.
ம்.
ஆனா அதுக்கு முன்னாடியே எனக்கு என் பிசினஸ்க்கு சிட்டி யூனியன் பேங்க் தானே வாழ்க்கை துணை.
வாடிக்கையாளர்களின் அன்பான ஆதரவுடன் நூற்றி இருபது வருடங்களை கடந்த மகத்தான சாதனை. சிட்டி யூனியன் பேங்க், ராசியான பேங்க், ஈஸியான பேங்க்.
செய்திகள் தொடர்கின்றன. இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். ஜெர்மனியில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பேசிய அவர், நாட்டிலேயே இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சியை அடைந்துள்ள மாநிலமும் தமிழ்நாடு என்று குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் மிதிவண்டி முதல் போருக்கு அவசியமான கவச வண்டிகள் வரை தயாராகி வருவதாக கூறிய அவர், தொழில்துறையின் இதய துடிப்பாக தமிழ்நாடு திகழ்வதாக தெரிவித்தார். பல்வேறு துறைகளிலும் சிறந்து விளங்கும் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய வேண்டுமென ஜெர்மனி முதலீட்டாளர்களுக்கு அவர் அழைப்பு விடுத்தார்.
பைசைக்கிள் முதல் பேட்டில் டேங்க்ஸ் வர நாங்கள் தயாரிச்சுட்டு இருக்கோம். ஜெர்மனி மற்றும் தமிழ்நாட்டுக்கு இடையில பொருளாதாரத்தில் நிறைய ஒற்றுமைகள் இருக்குது. ஜெர்மனி எப்படி ஐரோப்பிய யூனியனோட முக்கிய தொழில்துறை நாடோ, அதே மாதிரி இந்திய ஒன்றியத்தில் தொழில்துறையோட இதய துடிப்பாக தமிழ்நாடு மாநிலம் விளங்கி கொண்டிருக்கிறது. பல்வேறு தொழில்களை மேற்கொள்ள உகந்த சூழலையும் திறன்மிக்க மனித வளத்தையும் உறுதி செய்கிறதோடு பல்வேறு தொழில் கொள்கையின் கீழ் உயர் சலுகைகளையும் அளிக்க இருக்கிறோம். எனவே உங்களோட முதலீடுகளை தமிழ்நாட்டில் மேற்கொள்ள வேண்டும் என்று மீண்டும் அன்போடு வேண்டி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.
தேர்தலின் போது திமுக அளித்த ஐநூற்று ஐந்து வாக்குறுதிகளில் முன்னூற்று அறுபத்து நான்கு வாக்குறுதிகள் வெற்றிகரமாக நிறைவேற்றப்பட்டுள்ளதாகவும் மேலும் நாற்பது அரசின் பரிசீலனையில் இருப்பதாகவும் மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கூறியுள்ளார். தமிழ்நாடு அரசின் சார்பில் செயல்படுத்தப்பட்டு வரும் சிறப்பு திட்டங்கள் குறித்து செய்தியாளர்களை கூட்டாக அமைச்சர்கள் தங்கம் தென்னரசு, கோவி செழியன், சிவசங்கர் ஆகியோர் சென்னை தலைமைச் செயலகத்தில் சந்தித்தனர். அப்போது பேசிய அமைச்சர் தங்கம் தென்னரசு, மத்திய அரசின் உரிய நிதி பங்களிப்புக்காக சில திட்டங்கள் நிலுவையில் இருப்பதாகவும் அறுபத்து நான்கு திட்டங்கள் அரசால் எடுத்துக்கொள்ள முடியாதவையாக உள்ளது என்றும் கூறினார்.
அமெரிக்காவின் வரி விதிப்பு நடவடிக்கைகளால் தமிழகத்தில் ஜவுளி, தோல் பொருட்கள் ஏற்றுமதி பாதிப்புக்கு உள்ளாகி இருப்பதாக அவர் தெரிவித்தார்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா ஐநூற்றி அஞ்சு திட்டங்களில் ஆணைகள் வெளியிடப்பட்டு இந்த திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடிய திட்டங்கள், அதே போல் பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய திட்டங்கள். இதில் முந்நூற்றி அறுபத்தி நான்கு திட்டங்களுக்கு அரசு ஆணைகள் வெளியிடப்பட்டு அந்த பணிகள் இப்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதே மாதிரி சில திட்டங்கள் முடிவெற்றிருக்கிறது, மிக பெரும்பான்மையான திட்டங்கள். அதே போல் அரசினுடைய பரிசீலனையில் இப்போது இருக்கக்கூடிய திட்டங்கள் நாற்பது திட்டங்கள். ஆக அரசினுடைய ஆக்டிவ் கன்சிடரேஷனில் இருக்கக்கூடிய திட்டங்கள் நாற்பது திட்டங்கள். ஆக மொத்தம் செயல்பாட்டில் இருக்கக்கூடியவை, நடந்து நிறைவேற்றப்பட்டிருக்கக்கூடியவை, இப்போது அரசினுடைய பரிசீலனையில் இருக்கக்கூடிய ஆகிய மூன்றும் இணைந்து பார்ப்பேன்னு சொன்னால் நானூற்றி நான்கு திட்டங்கள் இந்த வகையிலே அவை அமைந்திருக்கிறது.
இந்த நிகழ்வில் பேசிய மின்சாரத்துறை அமைச்சர் சிவசங்கர், தற்போது ஸ்மார்ட் மீட்டர் பொருத்தும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் இது நிறைவு பெற்ற பின்னர் மாதம் ஒருமுறை மின்கட்டண கணக்கெடுப்பு நடைமுறைக்கு வரும் என்றும் கூறினார். நடப்பாண்டில் ஆறாவது முறையாக மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவான நூற்று இருபது அடியை மீண்டும் எட்டியுள்ளது. இதனால் மேட்டூர் அணையிலிருந்து உபரி நீராக முப்பத்தி ஐந்தாயிரம் கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் கர்நாடக அணைகளில் இருந்து அதிகளவு உபரி நீர் திறக்கப்பட்டு வருகிறது. இதனால் மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு கடந்த சில நாட்களாக தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இன்று காலை மேட்டூர் அணைக்கு வரும் நீரின் அளவு அதிகரித்த நிலையில் மேட்டூர் அணையின் நீர்மட்டம் அதன் முழு கொள்ளளவை மீண்டும் எட்டியது. உபரி நீர் பதினாறு கண் மதகு வழியாக காவிரி ஆற்றில் திறக்கப்பட்டுள்ளது. முன்னதாக கடந்த ஆகஸ்ட் இருபதாம் தேதி மேட்டூர் அணையின் நீர்மட்டம் நூற்று இருபது அடியை எட்டியிருந்தது குறிப்பிடத்தக்கது. தொடர்வது மாநில செய்திகள். அமெரிக்காவின் ஐம்பது சதவீத வரி விதிப்பால் பாதிக்கப்பட்டுள்ள திருப்பூர் பனியன் தொழில்துறையினருக்கு நிவாரணம் வழங்கவில்லை என்று மத்திய அரசை கண்டித்து மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பூர் ரயில் நிலையம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்திற்கு முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ ராசா தலைமை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, திருமாவளவன், வைகோ, கி வீரமணி, கே வி தங்கபாலு உள்ளிட்ட அனைத்து கட்சியினர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது.
வேளாண்மையில் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதிக அளவில் மகசூல்களை பெறுவதற்கு மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி வருவதாக இந்திய வேளாண்மை ஆராய்ச்சி கழகத்தின் வேளாண்மை விரிவாக்க மைய துணை பொது இயக்குநர் ராஜ்பீர் சிங் தெரிவித்தார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் இன்று முதல் வரும் நான்காம் தேதி வரை தமிழ்நாடு, புதுச்சேரி, ஆந்திரா மற்றும் தெலுங்கானா மாநிலங்களில் உள்ள வேளாண்மை அறிவியல் நிலையங்களுக்கான வருடாந்திர மதிப்பாய்வு கூட்டம் நடைபெறுகிறது. இதனை இந்திய வேளாண்மை ஆராய்ச்சி கழகத்தின் வேளாண்மை விரிவாக்க மையத்தின் துணை பொது இயக்குநர் ராஜ்பீர் சிங் துவக்கி வைத்தார். இந்த கருத்தரங்கில் வேளாண் விஞ்ஞானிகள், வேளாண் பல்கலைக்கழக துணைவேந்தர்கள் உட்பட பலர் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் கருத்தரங்கு மலர் வெளியிடப்பட்டது. பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய அவர், வேளாண்மையில் காலநிலை மாறுபாடு, விரைவான டிஜிட்டல் மயமாக்கல், மாறிவரும் சந்தை தேவைகள் ஆகியவற்றை நிவர்த்தி செய்ய வேளாண் விஞ்ஞானிகள் பல்வேறு தொழில்நுட்பங்களை விவசாயிகளுக்கு தெரிவிக்க வேண்டும் என கூறினார். மயிலாடுதுறை மாவட்டம் வானகிரி, தொடுவாய், குழையார், கொட்டாயமேடு, கீழமூவர்கரை உள்ளிட்ட மீனவ கிராமங்களில் உள்ள மீனவர்கள் சுருக்குமடி வலைகளை பயன்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒருநாள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டனர். சுருக்குமடி வலை மூலம் மீன்வளம் குறைந்து தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாக கூறி மீனவர்கள் கருப்பு கொடி ஏந்தி கடலில் இறங்கி தங்களது எதிர்ப்பை பதிவு செய்தனர். இதேபோல படகுகளிலும் மீனவர்கள் கருப்பு கொடி கட்டி நடுக்கடலில் நிறுத்தி தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர். விருதுநகர் மாவட்டம் சிவகாசி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் பட்டாசு ஆலைகளில் ஏற்படும் வெடிவிபத்து காரணமாக அம்மாவட்டத்தில் பட்டாசு ஆலைகள் தொடங்குவதற்கும் இயங்குவதற்கும் கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தூத்துக்குடி மாவட்ட எல்லையொட்டி அமைந்துள்ள எட்டயபுரம், முத்தலாபுரம் பகுதியில் பட்டாசு ஆலை அமைக்க உரிமம் பெற்று ஆலை அமைக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அச்சமடைந்த அப்பகுதி கிராம மக்கள் தங்கள் பகுதியில் செயல்படும் பட்டாசு ஆலைகளை மூட வேண்டும், புதிய ஆலைக்கு அனுமதி வழங்கக்கூடாது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரை தூத்துக்குடி தேசிய நெடுஞ்சாலை கோட்டூர் விலக்கில் முன்னூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் ஒன்று திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்ட தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை சார்பில் பேரிடர் மேலாண்மை ஒத்திகை நிகழ்ச்சி திருவண்ணாமலை ஈசானிய குளத்தில் இன்று நடைபெற்றது. இதில் தீயணைப்பு துறையினர், பேரிடர் மேலாண்மை குழுவினர் மீட்புப் பணிகள், முதலுதவி மற்றும் பாதுகாப்பான வழிமுறைகளை செயல் விளக்கமளித்தனர். ஒத்திகை நிகழ்ச்சியினை மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் நேரில் பார்வையிட்டார். மேலும் தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறையின் தளவாட பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டது. ஆப்கானிஸ்தானில் நிகழ்ந்த பயங்கர நிலநடுக்கத்தில் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை ஆயிரத்து நானூறை தாண்டியுள்ளது.
இந்த நிலநடுக்கத்தில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். ஜலாலாபாத்திலிருந்து கிழக்கு வடகிழக்கே இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் எட்டு கிலோமீட்டர் ஆழத்தில் நிலநடுக்கம் மையம் கொண்டிருந்தது. இது ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி மூன்றாக பதிவானதாக தேசிய நிலநடுக்கவியல் மையம் தெரிவித்துள்ளது. குனார் பகுதியில் உள்ள எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வீடுகள் இந்த நிலநடுக்கத்தால் சேதமடைந்தன. நிலநடுக்கத்தால் சேதமடைந்த பகுதிகளில் ஹெலிகாப்டர் உதவியுடன் மீட்புப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதனிடையே பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் ஆப்கானிஸ்தான் நிலநடுக்கத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியதாக குறிப்பிட்டுள்ளார். படுகாயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய தாம் பிரார்த்திப்பதாகவும் துயரமான இந்த தருணத்தில் ஆப்கன் மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளும் வழங்கப்படும் என்றும் பிரதமர் narendramodi உறுதியளித்துள்ளார். சர்வதேச இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறுவதாக ஆஸ்திரேலிய வேகப்பந்து வீச்சாளர் மிச்சல் ஸ்டார்க் அறிவித்துள்ளார். டெஸ்ட் போட்டிகள் மற்றும் ஒருநாள் கிரிக்கெட் போட்டிகளில் கவனம் செலுத்த வேண்டியிருப்பதால் இருபது ஓவர் போட்டிகளிலிருந்து விலகுவதாக அவர் தெரிவித்துள்ளார். அறுபத்தி ஐந்து டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடியுள்ள ஸ்டார்க் எழுபத்து ஒன்பது விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ளார். துபாயில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டு டி டுவெண்டி உலகக்கோப்பையை ஆஸ்திரேலியா வென்றபோது அதில் முக்கிய வீரராக ஸ்டார்க் இடம்பெற்றிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைகிறது. மீண்டும் செய்திகள் இரவு பத்து மணிக்கு. வணக்கம்.